வணக்கம் friends, welcome to Nalini's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கொள்ளு ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு முறை கொள்ளு ரசம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அஞ்சு டேபிள் ஸ்பூன் கொள்ளு சேர்த்துக்கலாம். இதோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொள்ளு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு கருகக்கூடாது. rasam உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கொள்ளோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொள்ளு வந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான புளி தக்காளி கரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளிக்கு மேலே இருக்க அந்த வெள்ளை காம்பு மாதிரி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு கரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கல் உப்பு சேர்த்து கரைக்கும் பொழுது நமக்கு தக்காளி சீக்கிரமாக கரைஞ்சி வரும். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி தோலை நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து இந்த மாதிரி கையில் நல்லா மசிச்சுட்டு கரைச்சிக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லியை நம்ம கையில் இந்த மாதிரி நல்லா கரைக்கும் பொழுது தான் ரசத்தில் கறிவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ளேவர் சேர்ந்து வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஆற வச்சிருக்க கொள்ளை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை பல்ஸ் மோடில் இந்த மாதிரி நல்லா கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. இப்போ இதில் பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட தண்டு சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம rasam தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் கொள்ளு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க rasam தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். rasam அதிகமாக கொதிக்கக்கூடாது. இப்போ கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், rasam நல்லா நுரைச்சி வருது. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். காரசாரமான ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கொள்ளு rasam பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் கொள்ளு rasam ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.